அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். மேலே என்ன சொன்னார்கள்? உன்னையே பாடிக்கொண்டு வந்தோம், உன்னை அருத்தித்து வந்தோம், எங்களுக்கு வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து என்று அதை சொன்னார்கள். இருபத்தி ஐந்தாவது பாசுரத்தில். இருபத்தி ஆறாவது பாசுரத்தில் இந்த நோன்பு என்கிறது மேலையார் செய்வனகள் என்று சொல்லி அதற்கு வேண்டிய உபகரணங்கள் என்னென்ன என்பதை சங்கங்கள், சாலப்பெரும்பறை, பல்லாண்டு செய்ப்பார், கோலவிளக்கு, கொடி, வித்தானம் இவற்றை தர வேணும் என்று கேட்டார்கள். ஆனால் எங்களுக்கு தனியாக நீ கொடுக்கக்கூடிய சன்மானம் அது உண்டு, அது அனைய பல்கலனும் யாமணிவோம், ஆடை உடுப்போம், அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து என்று இருபத்தி ஏழாவது பாசுரத்திலே தங்களுக்கு அவன் தனியாக கொடுக்க வேண்டிய சன்மானத்தையும் பிரார்த்தித்தார்கள். இத்தனையும் பெறுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி என்று கண்ணன் கேட்க, உந்தன்னை பிறவி பருந்தனை புண்ணியம் யாமுடையோம் என்று நீயே எங்களிடத்திலே வந்திருக்கிற பொழுது நாங்கள் பெற வேண்டிய தகுதி என்ன இருக்கிறது? ஒன்றுமில்லை. உந்தன்னை பிறவி பருந்தனை புண்ணியம் யாமுடையோம் என்று நீயே எங்களிடத்திலே வந்திருக்கிற பொழுது நாங்கள் பெற வேண்டிய தகுதி என்ன இருக்கிறது? ஒன்றுமில்லை என்று சொல்ல, உடனே உங்களுக்கு வேண்டியது பறைதானே என்று கேட்க, இற்றை பறைகொள்வான் அன்றுகான் எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், மத்தனங் காமங்கள் மாத்து என்று இப்படி சொல்லி அங்கு அப்பறை கொண்ட வார்த்தைன்னு சொன்னாளே, அதுதான் முப்பதும் தப்பாமே. இதில் ஒரு பாட்டு விட்டு போனாலும் அர்த்தம் போனது போனது தான். அவ்வளவு விசேஷம். ரொம்ப அழகாக சொல்கிறார். ஒரு பெரிய ரத்தனஹாரமா, அதில் முப்பது கல் வச்ச ரத்தனஹாரம், அதில் ஒரு கல் விழுந்து கொடுத்தோன்னா பார்க்குறவாளெல்லாம் என்ன பண்ணுவான்? இருபத்தொம்போது கல் இருக்குது, அதை கவனிக்க மாட்டான். ஏன் ஒரு கல் விழுந்து கொடுத்தேன் பார்க்கலையான்னா, இந்த கல் விழுந்து கொடுத்தேன் பார்க்கலையான்னா நம்மளை கேட்பாளாம். அது இல்லாதது தான் குறையாக தெரியும். அதனால் முப்பதும் தப்பாமே இங்கே பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் என்று ஈரிரண்டு மால்வரை தோள், நல்லா நல்ல ஈரிரண்டு நான்கு தோள்களை உடையவன் பகவான். அப்படிப்பட்ட திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று. இந்த பாசுரத்தை கொண்டு அவனிடத்துல போனா உடனே அவன் என்ன பண்ணுவான்? தன்னுடைய திருவருளை பொழிந்து விடுவான். பாசுரத்தை சொன்னால் போருமா? அந்த பாவம் நமக்கு வேண்டாமா? இல்லைன்னா பரவாயில்லன்னுட்டு பராசர பட்டர் சொல்கிறார். அது எப்படி சுவாமி, ஆண்டாளுக்கு இருந்த அந்த நினைவோடு பாசுரத்தை சொன்னாத்தானே நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு. அவசியம் இல்லைன்னார் பட்டர். இருந்து சொன்னால் விசேஷம், அவசியம் இல்லைன்னா கூடாதுன்னு நினச்சுடாதீங்கோ. அதான் நீட் நாட்டுன்னு அர்த்தம், ஷல் not இல்லை, இது அவசியம் இல்லை.
அப்படின்னா என்ன அர்த்தம்? உடனே சொல்றார், கன்றிழந்த தலைநாகு தோற்கன்றை மடுக்க அதற்கும் பாலை சுரக்குமா போலே என்று சொல்றார். கன்றிழந்த தலைநாகு என்றால், கன்றிழந்த தலைநாகு ஒரு தாய்ப்பசுவானது கன்றை இழந்து விட்டிருக்கிறது. அப்பொழுது அது உடனே பாலை சொரியாது. அப்போ இவன் என்ன பண்ணுவான்னா, அந்த இடையன் வந்து என்ன பண்ணுவான்னா, பசுவை ஒரு அந்த கன்றினுடைய தோலை உரித்து அது உள்ள வெக்கோலை அடைத்து அந்த பசுவினுடைய முன்னால் நிறுத்துறான். உடனே இந்த தாய் பசு என்ன பண்ணுறதுன்னு கேட்டா, அந்த கன்றுக்குட்டியை பார்த்து என்ன நினைக்கிறது? நம்முடைய கன்று என்றே நினைத்து விடுகிறது. உண்மையாக அதில் அந்த தோலுக்குள்ள ரத்தமும் சதையுமா இருக்கா, உயிர் இருக்கான்னு பார்க்க தெரியல. அது தோலை பார்த்துட்டு தன் கண்ணுக்குட்டின்னு நினச்சி கொடுத்து. அதுபோல் நீங்களும் இந்த திருப்பாவையாகிற தோலை நீங்கள் போர்த்தி கொண்டு விட்டால் பகவான் என்ன பண்ணுவான்னா, இந்த தோலை பார்த்து ஆண்டாளாகவே நினச்சி விடுவான். உள்ளுக்குள்ள அந்த பாவம் இருக்கான்னு அவன் பார்க்க மாட்டான். உள்ளுக்குள்ள வெக்கோல் இருந்தால் எப்படி க தாய்ப்பசுவுக்கு தெரியலையோ, அந்த மாதிரி நம்முடைய வயத்துலையும் மனசுலையும் ஆயிரம் விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் பகவானுக்கு தெரியாது. இந்த திருப்பாவை போகிறோன்றார். என்ன அழகான உதாரணம். அப்போ தோற்கன்றை மடுக்க அதற்கும் பாலை சொல்கிறார் போலே நாம் திருப்பாவையை அனுசந்தித்தால் அந்த திருப்பாவையை, அதாவது திரு நோன்பை அனுஷ்டித்த கோபிகைகள் என்ன பயனை பெற்றார்களோ, அந்த நோன்பை அனுகரித்த ஆண்டாள் என்ன பயனை பெற்றாளோ அந்த பயனை அனுசந்திக்கிற நாமும் பெறலாம் அப்படின்னு பட்டர் சாய்ச்சிருக்கு. அதனால் ஸ்ரீவைஷ்ணவனாக இருக்கிறவன் என்ன பண்ணணும்? நித்தியம் திருப்பாவை முப்பது பாட்டையும் சொல்லணும். அது போதும், வேற எதுவுமே வேண்டாம். அதுக்கு கூட அவகாசம் இல்லாதவன் அப்படின்னு சொன்னா உடனே பட்டர் என்ன சாய்க்கிறார் தெரியுமோ? சித்தஞ்சிறுகாலை பாசுரத்தையாவது சொல்லுங்கோன்னு. கடைசி பட்சம் சித்தஞ்சிறுகாலை வங்கக்கடல் கடைந்த இந்த ரெண்டு pasuram நான் நான் ஒரு pasuram சேர்த்து விட்றேன், ஏன்னா சாத்துமர பாசுரமாக இருக்குது, அதனால் ரெண்டுத்தையுமே வச்சுங்கோ. இந்த பாசுரத்தை சொன்னாலே போகிறோன்ற பட்டர், அவ்வளோதான், அதுக்கு மேலே ஒன்றுமே வேண்டாம். எம்பெருமானுடைய நெஞ்சு தானே உருகும் என்கிறார். அதைத்தான் எங்கும் திருவருள் பெத்து இன்புருவர் என்று இப்படி பயன் சொல்லி தலை கட்டினாள். ஆண்டாளுடைய திருக்கல்யாணம்னு சொல்லணும், அவகாசம் ரொம்ப ஆயிடுத்து. திருக்கல்யாணம் ஆண்டாளுக்கு நடக்கவே இல்லை. என்னாச்சு? பெரியாழ்வார் என்ன பண்ணுறதுன்னு தவிச்சார். நம்ம பொண்ணை அழைச்சிட்டு வாரோன்னார். பல்லக்கில் அழைச்சிட்டு போனார் இவர். வழியிலேயே ஆண்டாள் அந்தர்தானம் ஆயிட்டார். காணுமேனு தேடிட்டு போனால் ரங்கநாதனுடைய திருவடி வாரத்தில் ஆண்டாளை சேவித்தார். ஓ, பெருமாளோடு சேர்ந்து விட்டாள் இவள் என்று ஒரு மகள் தன்னை உடைய உலகம் நிறைந்த புகழால் திருமகள் போல வளர்த்தேன்னு திருப்பி போயிட்டார். அவ்வளோதான், இதுதான் கல்யாணம். இதுக்கு மேலே என்ன கல்யாணம் சொல்கிறது? ஆனாலும் ஆண்டாள் தன்னுடைய கல்யாணத்தை தானே கனவுல கண்டு சொன்னதாக ஒரு பதிகம் இருக்கிறபடினால அதில் என்ன இருக்குது? நான் விளக்கலை, ஆனால் எல்லாம் இருக்குது, இல்லாதே கிடையாது. முதல்ல முதல் பாட்டிலேயே வாரணமாயிரம் சூழவலம் செய்து ஜானவாசம் சொல்லிட்டா மாப்பிள்ளை அழைப்பு, அவன் பெருசாக வரானான். அப்படி வந்தான் கண்ணன். உடனே நாளை வதுவை மணமென்ன நாளிட்டு ஜானவாசம் ஆச்சுன்னா அடுத்தது என்ன பண்ணுவான்? நிச்சயதார்த்தம். அதையும் சொல்கிறான், நாளை வதுவை மணமென்ன நாளிட்டு. சரி, அதுக்கப்புறம் எல்லாரும் நிச்சயதார்த்தம் ஆன பிற்பாடு உட்காந்து டேர்ம்ஸ் பேசுகிறாளாம். மந்திரித்து இந்திரன் உள்ளிட்ட தேவர் குழாமெல்லாம் அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு? சரி, கல்யாணத்துக்கு முகூர்த்த பந்தல் வந்தாச்சு. இப்போ முகூர்த்த பந்தலில் என்ன ஆச்சுன்னா, முதல்ல பொண்ணுக்கு நாத்தனார் வந்து கூரை உடை உடுத்தி மாலை சூட்டணும். இது யார் பண்ணினா இவளுக்கு? மந்திரக்கோடி உடுத்தி மணமாலை அந்தரி சூட்டக்கனா கண்டேன் என்று அவளுக்கு மந்திர கோடி மந்திர வஸ்திரம், அதாவது கூரைப்புடையை உடுத்தினாளாம், மணமாலை சூட்டினாளாம். யார் சூட்டினானா? அந்தரின்ற. அந்தரி என்னால் ஆறுனா அந்தரத்திலே மறைந்தவளான துர்க்கை. அவள் தான் இந்த ஆண்டாளுக்கு நாத்தனார். ஏன்னா யசோதனிடத்தில் பிறந்தவளா சொல்லி அவள், அதனால் கண்ணனுக்கு சகோதரி முறை அவள். அப்படி வச்சு கதை சொல்கிறா அவள். இப்படி எல்லாம் வரிசையாக சொல்லி கடைசியில் அடுத்தது இவன் கா மணப்பந்தல் உள்ள இவன் வருகிறான். காளை முகுதக்கனா கண்டேன் என்று வரிசையாக சொல்லிட்டே வந்தவள். அதற்கு பிறகு என்னாச்சு? அறிமுகனச்சுதன் கைமேல் என் கை வைத்து என்ன பாணிக்கிரகணத்தை சொல்கிறான். அதுக்கப்புறம் பொறிமுகந்து ஆட்டா என்று லாஜஹோமத்தை சொல்கிறான். அதுக்கப்புறம் அம்மி மிதிக்கக்கனா கண்டேன், அவன் அவன் கையால் செம்மையுடைய திருக்கையால் என் தாழ் பத்தி அம்மி மிதிக்கக்கனா கண்டேன். இவளுடைய காலை அவன் பிடிச்சுட்டான். என்ன ஆச்சரியம் பாருங்க, பிராட்டியினுடைய காலை எம்பெருமான் பிடிக்கிறான். அதுக்கப்புறம் கடைசியில் ஆனமேல் ஊர்வலம் வந்தார்கள் என்று இவ்வளவும் திருக்கல்யாண வைபவம் பூரா ஆண்டாள் அதில் சொல்லி முடிச்சுட்டா. அதில் சொன்ன ஒரே ஒரு விஷயம் பாணி கிரகணம். அதான் என்னன்னா அறிமுக நச்சுதன் கை மேல் என் கை வைத்துன்னு சொன்னோம். அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமோ? என்னைக்கு கல்யாணம் ஆச்சோ அன்னைக்கே மாட்டு பொண்ணுடைய கை மேலே போயிடுத்து, மாப்பிள்ளையினுடைய கை கீழே போயிடுத்து, அவ்வளோதான். அப்படி தான் பாணி கிரகணத்திலே அப்படி தான். அறிமுக நச்சுதன் கை மேல் என் கை. அப்போ கை மேல் கை யாருது? பிராட்டியினுடைய கை. கீழ்கை பகவானுடைய கை. சுவாமி இப்படியா? ஆமாம் சுவாமி சொல்கிறது ஆங்கள்ல கேட்டாக்கா அது என் சுவாமி இதை பற்றி வேடிக்கை கதையாக எழுதி வச்சிருக்க. என்னன்னா இப்படி தான் சொல்லிப்பாளாம். என்னன்னா என்றைக்கு எங்கள் மாட்டு பொண்ணு ஆற்றுக்கு வந்தாலோ அன்றைக்கே மொத்தம் போச்சு, எல்லா அதிகாரமும் போட்டு அவள் கை தான் ஓங்கி இருக்குது. வெத்தலை பாக்கு வாங்கணும்னா கூட அவளன்ட்டு போய் பைசா கேட்டு வாங்கணும். என்ன பண்ணுறது, எல்லாம் அவளுடைய ராஜ்யம். என் பையன் அவள் போ புடவையே பிடிச்சின்னு தோ அல்லாடின்னு இருக்கான் அப்படின்னு இப்படியே சொன்னாளாம். வேடிக்கை கேளுங்கள். அதோட கதை நிற்கலை. உடனே அடுத்தது சொன்னான், சரி, உன் பிள்ளை கதை இப்படி ஆகி போச்சு, தொலையிறது. உனக்கு ஒரு பொண்ணு இருந்தாலே அவளை ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தியே, அவளாவது சௌக்கியமாக இருக்காளா அப்படின்னு. அது ஒன்று தாண்டி மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. அதை நினச்சி தான் நானும் காலத்தை ஓட்டிகிட்டு இருக்கேன். என்ன என்ன அப்படின்னா, என் பொண்ணை பொண்ணை கேட்காத எங்கள் மாப்பிள்ளை கிழிச்சு கோட்டை தாண்டறது கிடையாது. என்ன அவள் என்ன சொல்கிறாளோ அதுதான் எங்கள் மாப்பிள்ளை கேட்குறது. ஒரு ஒரணா வேணும்னா கூட அவள்கிட்ட கேட்டு வாங்கிக்கிறார். அவள் மாமியாருக்கு கூட ஒரு பைசா கொடுக்க மாட்டாள். எல்லாம் கொத்து சாவியே அவள்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு. ரெண்டும் ஒன்று தான். ஆனால் பொண்ணுன்னா கஷ்டம், ஆனந்தம், மாட்டு பொண்ணுன்னா துக்கம். இதுதான் உலகம். இதில் என்ன வேடிக்கைன்னா, இல்லை இது என்ன சைக்காலஜின்னு தான் எனக்கும் புரியல. எல்லா மாட்டு பொண்ணும் மாமியார் ஆறா, எல்லா மாமியாரும் மாட்டு பொண்ணாக இருந்திருக்கா. ஆனாலும் இது everlasting subject for the T V serial. இல்லை லோகத்தில் பார்த்தீங்களன்னா மாமியார், நான் எந்த சீரியலும் நான் பார்க்கறதில்ல. மற்ற பத்திரிகைகளை எழுதுறத அப்படி யாராவது பேசுகிறத வச்சுன்னு நான் சொல்கிறேன். நான் சீரியலே பார்க்கறதில்ல, எனக்கு தெரியவே தெரியாது. ஆனால் என்ன சொல்கிறான், இந்த மாமியார் மாட்டு பொண்ணு சண்டை தான் எல்லா சீரியல்லையோன்ற. ஆனால் சொல்கிறவா அத்தனை பேரும் மாட்டு பொண்ணாக இருந்தவா தான் இல்லை. ஆனால் சொல்கிறவா அத்தனை பேரும் மாமியாராக போகிறவா தான். ஆனால் இது மாத்திரம் மாறவே மாட்டேன்றது. அது ஒரு எவர் லாஸ்டிங் சப்ஜெக்டாக இருக்குது. ஆனால் இங்கே அப்படியெல்லாம் இல்லை. ரொம்ப அழகான அர்த்தம் இது. அறிமுகனச்சுதன் கைமேலன் கை வைத்து என்று சொன்னால், அதாவது எம்பெருமானுடைய கை அது அபயக்கரம். அது அவன் கூட என்ன மாசுச்சகான்னு சொல்கிறான். நீ பாபங்களெல்லாம் பண்ணியிருக்கேன்னு பயப்படாதே, எல்லா பாபத்திலிருந்து விடுவிக்கிறேன்னு சொல்கிறவன் தான். ஆனால் திடீர்னு ஒரு நாள் நம்ம அதை பற்றி அனுபவித்தோம். திடீர்னு போ, அத்தனை பாபத்தையும் அனுபவிச்சுட்டு வா. ஏன்னா அவனுக்கு சுவாதந்திரியம் தலையெடுத்ததுன்னா நீ பாபத்தையெல்லாம் அனுபவிச்சு கழிச்சுட்டு வந்தால் தான் உன்னை மோட்சத்துக்கு அனுப்புவேன், இல்லைன்னா அனுப்ப மாட்டேன்னு ஒரு நாள் சொன்னாலும் சொல்லுவன். அப்போ பிராட்டி பக்கத்தில் இருக்காளே, அவளை என்ன சொல்கிறான்னா, நான் பார்த்துக்கிறேன் நீ கவலைப்படாது அப்படின்னு அவளை அபயக்காரன் நீட்டுறான். இப்போ யாருடைய கை நமக்கு வேணும்? யோசனை பண்ணி பாருங்கள். எங்கள் சுவாமி சொல்லுவார், எப்படி சொல்லுவார்னா, பாபத்திற்கு அஞ்சாதே என்பது பகவானுடைய கை, அவனுக்கு அஞ்சாதே என்கிறது பிராட்டியினுடைய கைன்னு. இப்படி தான் சொல்லுவான். அப்புறம் திடீர்னு மாற்றிப்பான். அதனால் அவனையும் பற்றி நீ கவலைப்பட, நீ பாபத்தை பற்றி கவலைப்படாதேன்னு பகவான் சொல்கிறான், நீ இவனை பற்றியே கவலைப்படாதேன்னு பிராட்டி சொல்கிறாளாம். அப்போ யாருடைய கை ஒசந்திருக்கணும்? அவளுடைய கை தான் ஒசந்திருக்கணும். அதுதான் நமக்கு அவசியம். உண்மையாகவே என்னுடைய ஆணித்தரமான அபிப்பிராயம், ஒரு கிரகத்தில் ஸ்திரீயினுடைய கை தான் ஓங்கி இருக்கணும். ஆனால் சுவாமி அப்போ நீர் அப்படித்தானான்னு அதுக்காக சொல்லலை நான். அந் என்ன காரணம் தெரியுமா? அவ ஒரு கிரகத்தில் ஒரு ஸ்திரீ குடும்பத்தை நிர்வகித்தாளானால் அந்த இடத்துல இருக்கிற ஒரு நேர்மை, ஒரு ஒரு நேர்பாடு புருஷனுடைய நிர்வாகத்தில் இருக்கிற இடத்துல கிடைக்காது. புருஷன் வெளியில் போய் சம்பாதிச்சுட்டு வரலாம், கொண்டு வரலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் நிர்வாகத்தை அவள்கிட்ட கொடுத்துடணும். ஏன்னா அவளுக்கு என்ன வேணும், எப்படி இதில் இன்னொரு பெரிய சௌக்கியம் இருக்குது. உண்மையாக நான் அப்படி தான், அது ஒன்றும் சந்தேகமே வேண்டாம், நான் நிர்வாகம் பண்ணுறதில்லை. ஆனால் என்ன சௌக்கியம்னு கேளுங்க. இப்போ நம்ம கையில் நிர்வாகத்தை வச்சுட்டு இருந்தாக்கா எனக்கு நீ புடவை வாங்கி தரல, நகை வாங்கி தரலன்னு குறக்கப்படுவா. மொத்தத்தையும் அவள்கிட்ட கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோ, அவள் வாங்கிக்கவே மாட்டா, செலவழிஞ்சு போகிறதுன்னு பயம். நம்ம கையில் இருந்தால் அந்த பயம் இல்லையோ இல்லையோ. அதனால் அவளுடைய நீயே பார்த்து வாங்கிக்கோன்னுட்டா நான் இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கோனா கூட பத்தாயிரம் ரூபாய்க்கு தான் வாங்கிக்கிறேன்னு சொல்லுவான். அப்படி தான் இருக்குது லோகத்தில் சுபாவம். அதுக்காக நான் சொல்லலை. அந்த காலத்திலேயே பாருங்கள், ஸ்திரீயைத்தான் தமிழில் என்ன சொன்னான், இல்லாள்னு சொன்னான். இல்லாள்னா என்ன அர்த்தம்? இல்லத்தை ஆளுபவள் அப்படின்னு அர்த்தம். இப்போ இல்லத்தை ஆள்றவள் அவ தான். இவன் யார் சுவாமி அப்படின்னா இல்லான். இல்லான்னு சப்தம் கிடையாது, நான் வேடிக்கைக்கு சொன்னேன். இல்லான்னா இவன் வீட்லேயே இருக்கிறது இல்லைன்னு அர்த்தம். இவன் இல்லான்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இல்லாதவன் அர்த்தம். வீட்லேயே அந்த கிரக நிர்வாகத்திலேயே இவன் இல்லாதவன், அவ்வளவுதான். இல்லான்ற சப்தமே தமிழில் வைக்கலை. ஏன்னா வீட்டினுடைய நிர்வாகம் என்கிறது அதை ஸ்திரீ தான் பண்ணணும். அவள் பண்ணினா தான் எல்லாம் ஒழுங்கு. அதனால தான் நாம் இங்கேயும் பிராட்டியை அவ்வளோ வசதியாக சொல்கிறோம். பிராட்டியினுடைய கை ஓங்கி இருந்தால் எல்லாருக்கும் வாழ்வு. அதனால் அறிமுகனச்சுதன் கை மேலன் கை வைத்து என்று பிராட்டியினுடைய கை ஓங்கித்து பெருமாளுடைய கை தாழ்ந்ததுன்னா சந்தோஷப்படணும். அதுதான் நமக்கு வேணும். அப்படிப்பட்ட திவ்ய தம்பதிகள் இருக்கிற பொழுது நமக்கு என்ன குறை? ஆனால் இதில் சொன்ன அர்த்த விசேஷங்களெல்லாம் அருமையாக ரசிக்கும்படியாக இருந்தது என்றால் அது என்னுடைய க சிறப்பால் அல்ல, அதை அருளி செய்த ஆண்டாளுடைய திருவாக்கு, அதற்கு அற்புதமாக பூர்வாச்சாரியர்களோடு செய்த வியாக்கியானம், அந்த வியாக்கியானத்தை நமக்கும் புரியும் வகையிலே எடுத்து விளக்கி இருக்கிற காஞ்சி பிரதிவாதி பயங்கர மன்னங்கராச்சாரியர் சுவாமி, சதாபிஷேகம் கோவிந்த நரசமாச்சார் சுவாமி, இன்னும் திருமலை அனந்தாண்பிள்ளை கிருஷ்ணமாச்சார் சுவாமி, பாகமருத வருஷி சுவாமி என்ன பல சுவாமிகள் இடத்துல அடியேன் கேட்டு தெரிஞ்சுட்டேன். அவர்கள்தான் இந்த பெருமைக்கெல்லாம் உரியவர்கள். சொன்னதில் விஷயம் நன்னா இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்களானா அதெல்லாம் அவளுக்கு போகணும். சொன்ன விஷயத்தில் ஏதாவது குறை இருக்குதுன்னு நினச்சிங்களானா அதெல்லாம் எனக்கு வரணும், என் சம்பந்தத்தாலே ஏற்பட்டது என்று நீங்கள் நினைக்க வேண்டும். அப்படி அந்த மகான்கள் எவ்வளவு நமக்கு பெரிய அருளை பொழிந்திருக்கிறார்கள். எங்கள் காஞ்சி சுவாமி சொல்லுவர், அவர் ரொம்ப நன்னா சொல்கிறாருன்னு விஷயங்கள்லாம் சொல்கிறாருன்னு சொன்ன உடனே ஒரு வாட்டி அவர் என்ன சொன்னார், ஒருத்தன் ரொம்ப நன்னா சமையல் பண்ணி வச்சிருந்தான். உடனே அவனை போய் உன் சமையல் இன்னைக்கு பலே ஜோர், டேஸ்டெல்லாம் ரொம்ப நன்னா இருந்தது அப்படின்னு சொன்னான். உடனே அவன் கேட்டானா, டேஸ்ட்டை நானாக உண்டாக்கினேன், மிளகாய்க்கு காரம் நான் உண்டாக்க முடியுமா, உப்புக்கு கரிப்பை நான் உண்டாக்க, எல்லாத்தையும் ஈஸ்வரன் ஏற்கனவே உண்டாக்கி வச்சுட்டு போயிட்டான். என்ன பண்ணினேன்னா சேர்க்க வேண்டிய அளவில் சேர்த்தேன், அவ்வளோதானே தவிர எந்த வேறு ஒன்றுமே இல்லை அப்படின்னு அவன் ரொம்ப அவையடக்கத்தோடு அந்த சமையல்காரன் சொன்னான். அதுபோல் காஞ்சி சுவாமி சொல்லுவார், என்ன சொல்லுவார், நான் என்ன பண்ணினேன், பூர்வாச்சாரியால் ஏற்கனவே எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிருக்கா, அதை சேர்க்க வேண்டிய அளவில் சேர்த்து உங்களுக்கு நான் காட்டினேன் அவ்வளவே என்று காஞ்சி சுவாமி சொல்லுவார். அவரே அப்படி சொன்னா நான் என்ன சொல்லணும் அப்படின்னா, நான் என்ன சொல்லுவேன்னா, தளிகை பண்ணுறவர் கூட பண்ணி வச்சுட்டு போயிட்டார் காஞ்சி சுவாமி, நான் வெறும் சர்வர் தான் சொன்னேன். கொண்டு வந்து உங்களுக்கு கொண்டு வந்து நான் அதை இலையில சாய்க்கிற பொழுதோ அண்ணன்ட என்னண்ட சிந்தாத உங்கள் இலையில கொண்டு வந்து நான் சாய்ச்சிருந்தேன்னா அதுதான் நான் பண்ணின காரியம். எப்போவுமே சர்வர் கரெக்டாக இருக்கணும். சர்வர் டவுன் ஆகிடுச்சுன்னா மெயினே நமக்கு பிரயோஜனம் இல்லாத போயிடும். அது அந்த சர்வருக்கும் பொருந்தும் இல்லையா? அதனால் அந்த சர்வர் தான் நான் அதை கொண்டு வந்து கடத்தி உங்களிடத்த, சர்வர்னால் என்ன அர்த்தம்? அந்த விஷயத்தை கடத்தி உங்களிடத்துல கொண்டு வந்து சேர்க்கிறவன் நான், அவ்வளவுதானே தவிர நான் வேறு ஒன்றும் இல்லை. ஆனாலும் சர்வர் வேண்டிருக்குது. சர்வர் இல்லைன்னா எதுவும் நடக்க மாட்டேன்றது. என்ன பண்ணுறது? சர்வமும் அதை நம்பி இருக்குது. சம்ஸ்கிருதத்தில் சர்வம்னு ஒரு சப்தம் எல்லாம்னு உண்டு. இப்போ சர்வமும் எதை நம்பி இருக்கிறதுன்னா சர்வரை நம்பி இருக்கிறது. அப்படி அந்த பெரியவர்கள் சொன்ன விஷயங்களை உங்களிடத்துல நான் கொண்டு வந்து சேர்த்தேன், அவ்வளவுதான். எல்லாருக்கும் என்னுடைய கிருதஜதையை செலுத்துகிறேன். மறுபடியும் இந்த மாதிரியான ச இதெல்லாம் ஓங்கி வளரணும். நிறைய இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாரும் கேட்கணும். பிருந்தாரண்ய நிவாசாய பலராமானுஜாய ச ருக்மிணி பிராணநாதாய பார்த்தசூதாய மங்களம். ஸ்ரீமத்யை விஷ்ணுசித்தாரிய மனோநந்தன கேதவே நந்தநந்தன சுந்தர்யை கோதாயை நித்யமங்களம். ஸ்ரீமதே ரம்யஜாமா திருமுனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீர் நித்யமங்களம். ஸ்ரீமத் சுந்தரஜாமா திருமுனிபாதாப்ஜவாசினே அண்ணங்கராரிய வர்யாய நித்யஸ்ரீர் நித்யமங்களம்.